என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு பொள்ளாச்சியில் 1000 காளை மாடுகள் பங்கேற்ற மாபெரும் ரேக்லா போட்டி. கோவை தெற்கு மாவட்டம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை முன்னிட்டு 1000 காளைகள் பங்கேற்ற மாபெரும் ரேக்லா போட்டி ஆனைமலை கிழக்கு ஒன்றியம் நாமு சுங்கம் பகுதியில் நடைபெற்றது. இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம் மற்றும் கேரளாவை சேர்ந்த ஏராளமான மாட்டு வண்டி வீரர்கள் கலந்து கொண்டனர். இப்போட்டிகள் 200 மீட்டர் மற்றும் 300 மீட்டர் என நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஆனைமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் யுவராஜ் ஏற்பாடு செய்திருந்தார். இப்போட்டியில் கலந்து கொண்ட காளைகள் சீறி பாய்ந்தது பார்ப்பவர்களை மிரள செய்தது. இப்போட்டியை காண சுற்றுவட்டாரத்திலிருந்து ஏராளமான பொதுமக்கள், இளைஞர்கள் ஆர்வத்துடன் போட்டி கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். வெற்றி பெற்ற காளை உரிமையாளர்களுக்கு திமுக ஒன்றிய செயலாளர் யுவராஜ் மற்றும் நிர்வாகிகள் தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்கள், கோப்பை உள்ளிட்ட பரிசு பொருட்களை திமுக நிர்வாகிகள் வழங்கினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய ஒன்றிய செயலாளர் யுவராஜ், உச்சநீதிமன்ற அறிவுறுத்தலின்படி ரேக்லா பந்தயம் நடைபெற்று வருவதாகவும், நமது நாட்டு இன காங்கேய இன மாடுகளை அழிவிலிருந்து பாதுகாக்க போட்டிகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். ஒவ்வொரு விவசாயிகளின் வீட்டில் குழந்தைகளைப் போல் காங்கேய இன மாடுகள் வளர்க்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதல்படி நடந்து கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக அனைவரும் விவசாயிகள் இந்த ரேக்லா பந்தயத்தை தொடர்ந்து நடத்துவதற்கு காரணம் நமது தமிழகத்தினுடைய நாட்டு இனமான காங்கை இனம். இந்த ரேக்லா பந்தயம் ஒன்று மட்டும் இல்லாவிட்டால் காங்கை இனம் அழிந்துவிடும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அந்த காங்கை இனம் மாடுகளை யாரும் விவசாயத்திற்காக பயன்படுத்துவதில்லை. ரேக்லாவிற்கு மட்டுமே நாங்கள் பயன்படுத்தி வருகின்றோம். அந்த வகையில் இன்று சிறப்பான முறையில் கோவை மாவட்டத்தில் இதுவரை நடக்காத ஒரு கூட்டம், அதாவது கிட்டத்தட்ட இன்றைக்கு 500 வண்டிகள், 500 ஜோடிகள் என்று சொன்னால் 1000 காளை மாடுகள் இந்த பந்தயத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த பந்தயத்தில் இரண்டு பிரிவுகளாக, ஒன்று 200 மீட்டர் பந்தயமும் 300 மீட்டர் பந்தயம் இரண்டு பந்தயமாக நடைபெற்று இருக்கிறது. அந்த வகையில் கிட்டத்தட்ட ஒரு 4 மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம் ஆகிய மாவட்டங்களிலும் அண்டை மாநிலமான கேரளாவிலிருந்தும் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட ரேக்லா வண்டிகள் கலந்து கொண்டிருக்கின்றது. சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கால்நடை இனங்களை நாங்கள் கால்நடை மாடுகளை பராமரிக்கக்கூடிய விதம் ரேக்லா பந்தயத்திற்கு உழவு மற்றும் அதன் மாட்டுகளுக்கு தீவனமான மக்காச்சோளத்தட்டு, சோளத்தட்டு, பருத்திக்கொட்டை, கோதுமை தவிடு போன்ற முறையில் சிறப்பாக மாடுகளை பயன்படுத்தி எங்களுடைய வீட்டுகளில் உள்ள குள்ளைகள், எங்கள் வீட்டினுடைய குழந்தைகளை பராமரிப்பது போல சிறப்பான முறையில் பராமரித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.